நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறும் என்றும் வாக்கு எண்ணிக்கை எட்டாம் தேதி நடைபெறும் என்றும் இந்திய தேர்தல் ஆணையம் சில தினங்களுக்கு முன்பு அறிவித்திருக்கிறது. டெல்லி சட்டப்பேரவை தேர்தலோடு அதே தேதியில் நடத்துவதாக திட்டமிடப்பட்டிருக்கிறது. வேட்பு மனு இன்று தொடங்கியிருக்கிறது. இந்த சூழலில் களம் எப்படி இருக்கிறது என்பது குறித்து விவாதிக்க இருக்கிறோம் இன்றைய அமர்வில். மூன்று விருந்தினர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். மூத்த பத்திரிகையாளர் திரு துரை கருணா அவர்கள், காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு முருகையன் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த திரு எஸ் ஆர் சேகர் அவர்கள். மூன்று பேருக்கும் அன்பான வணக்கம்.
வணக்கம்.
திரு முருகையன், உங்ககிட்ட இருந்தே தொடங்கலாம். காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவர் சொல்லியிருக்கிறாரு, காங்கிரஸ் தான் அங்க போட்டியிடும் அப்படின்னு. ஏன்னா காரணம், இரண்டு முறையும், அது கடந்த முறை முதல்ல நடக்கும்போதும் சரி, அதுக்கப்புறம் இடைத்தேர்தல் வந்த பிறகும் காங்கிரஸ்க்காகவே ஒதுக்கப்பட்ட இடம் அப்படின்றதுனால உறுதியா சொல்லியிருக்கிறார். ஆனா கூட்டணி சார்பா உறுதியான முடிவு எதுவும் வரலையே.
இல்லை சார், பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடம் ஈரோடு கிழக்கு, அதில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதற்கு பிறகு என்னுடைய நெருங்கிய நண்பர் வந்து திருமகன் ஈவேரா நின்று சிறப்பாக பணியாற்றிய பிறகு ஒரு ரெண்டு ரெண்டரை ஆண்டு கழித்து அவர் மறைந்து விட்டார். அந்த அடிப்படையில் மீண்டும் எங்களுக்கு தான் கொடுக்கணும். அது வந்து கூட்டணி தர்மப்படியே அது ரெண்டு முறை வந்தாலும் மூன்று முறை வந்தாலும் அந்த தொகுதி எங்களுடைய தொகுதி.
அதன் அடிப்படையில தான் சொல்லியிருக்கிறார் செல்வ பெருந்தகை.
அதன் அடிப்படையில் ரெண்டாவது முறையும் எங்களுக்கு மரியாதைக்குரிய ஈவி கே இளங்கோவன் அவர்கள் வெற்றி பெற்றார். மிக கடுமையாக அறுபத்தி எட்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இருந்தாலும் காலத்தின் கொடுமை, அவர் அகால மரணம் அடைந்திருக்கிறார். அதன் அடிப்படையில் இப்பொழுது இந்த ஐந்தாண்டு காலத்துக்குள் இது மூன்றாவது தேர்தல். எனவே எங்கள் காங்கிரஸ் கட்சிக்கு தான் அந்த இடத்தை ஒதுக்கணுங்கிறது வந்து கூட்டணி தர்மமாக இருந்தால் கூட அதுதான் அதான் முறை. அதனால அதில் யார் நாங்கள் வந்து கேண்டிடேட் போட போகிறோம்? வந்து ஈவி கே இளங்கோவன் அவர்களுடைய இளைய மகன் சஞ்சய் சம்பத் அவர்கள் நிற்பதற்கு வந்து தீர்மானம் போட்டிருக்கு. ஈரோடு காங்கிரஸ் கமிட்டி தீர்மானம் போட்டு ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டிக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியும் அனுப்பியிருக்கிறாங்க.
ஆனா செல்வ பெருந்தகை மேலிடத்துல கேட்டு முடிவு பண்ணி அதன் பிறகு நாம அதை பத்தி சொல்லணும்.
அதுதான் அதுதான் இது நீ ஈரோடு காங்கிரஸ் கமிட்டி அவங்களுடைய பகுதியில் வந்து இவரை தான் போடணும், சஞ்சயை போடணும்னு சொல்லி டெல்லி காங்கிரசுக்கும் தமிழ்நாடு காங்கிரசுக்கும் தீர்மானத்தை போட்டு அனுப்பியிருக்கிறார்கள். அது டெல்லி தலைமை அது ஒரு முடிவெடுத்து அனுப்ப போகிறது. ஆனால் காங்கிரசுக்கு தான் அந்த இடம் நிச்சயமாக ஒதுக்கப்படும் என்பதிலே மாறுபட்ட கருத்து இல்லை. அது நிச்சயமாக நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக நல்ல முடிவு எடுப்பார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம். இன்னும் ஓரிரு நாள் தான் இருக்கு, இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் நம்ம வந்து மனு தாக்கலுக்கு ஆமாம் முடிக்கணும்.
பதினேழாம் தேதி முடிக்கணும், நேரம் இல்லை.
அதனால அநேகமாக நாளைக்கு அறிவிப்பு வரலாம். நாளைக்கோ நாளன்னைக்கோ வேட்புமனு தாக்கல் செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. மிகப்பெரிய வெற்றியை, நிறைய வித்தியாசம் வந்து ஓட்டு வித்தியாசத்தோடு மிகப்பெரிய வெற்றியை ஈட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எதிர்த்து கூட்டணி பெரிய கூட்டணியாக வந்தாலும் சரி, தனித்து வந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு அங்கே ஒரு மிகப்பெரிய ஆதரவு இருக்கிறது. ஏன்னா ஈவரா பிறந்த மண் அது. அந்த மண்ணிலே அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர், அவருடைய பேரப்பிள்ளை அப்படிங்கிற அடிப்படையிலையும், அது மட்டும் இல்லாமல் ஒரு தகப்பன் ஒரு பிள்ளை இரண்டு பேர் பலியாகி இருக்கிறார்கள், இறந்திருக்கிறார்கள். எனவே அந்த உணர்வும் அந்த பகுதி ஈரோடு மக்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அதனுடைய தாக்கத்தை தேர்தல் முடிவு வருகிற பிப்ரவரி எட்டாம் தேதி தெரியும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பிரதிபலிக்கும். சிறப்பு. திரு துரைக்கருணா,
ஐயா சொல்லுங்க.
ஆரம்பத்துல இருந்து நம்ம பார்க்கிறோம், இடைத்தேர்தல் வரும்பொழுது பெரும்பாலும் பெரும்பாலும் ஆளுங்கட்சிக்கு சாதகமாகத்தான் இருக்கு. ஆனா ஒரு சிலதை நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியும். இப்போ ஆர்கே நகர் இடைத்தேர்தல் சொல்ல முடியும். பார்த்தீங்கன்னாக்கா எதிர்பார்க்காத விதமா சுயேட்சை வேட்பாளர் வெற்றி அடைகின்ற அந்த சூழலும் இருந்திருக்கு. இப்போ களம் யாருக்கு சாதகமா இருக்குன்னு பாக்குறீங்க?
இல்லை, இடைத்தேர்தல் என்றாலே அந்த இடைத்தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்கிற ஒரு தாக்கம் ஆட்சி கட்சியான அந்த அரசியல் இயக்கத்துக்கு இருக்கும். காரணம் என்னன்னா, எதிர்கட்சிகள் வந்து இந்த இடைத்தேர்தல் என்பது ஆட்சியாளர்களை எடை போடுகிற எடை தேர்தல், அவர்கள் மீதான அதிருப்தியை நாம் வெளிப்படுத்துவதற்கு கிடைக்கிற வாய்ப்பு இது அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கு இருக்கு. ஆட்சி கட்சிக்கு அதை நாம் இழந்து விடக்கூடாது, மக்களுடைய நம்பிக்கையை இந்த ஆட்சி இழந்து விட்டது என்கிற அந்த பிரச்சாரத்திற்கு இடம் அளித்து விடக்கூடாது என்பதனால் எப்படியாவது இடைத்தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே ஆட்சி அதிகாரத்தையும் சரி, அடிக்கடி சொல்லுவோம் இந்த ரத கஜ துரக பதாதிகள் என்று அனைத்தையும் கொண்டு போய் களம் இறக்கி, அது எந்த கட்சியாக இருந்தாலும், திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தாலும் அல்லது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆக இருந்தாலும் கூட, ஆட்சியில் யார் இருக்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெற்று விட வேண்டும் என்பதற்காக அண்மை காலமாக தொண்ணூறுகளுக்கு பிறகு இந்த வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது பணம் என்று ஆகிவிட்டது. ஒரு துரதிருஷ்டவசமான நிலைதான். ஜனநாயகத்துல எத்தனை நேர்மையாக எவ்வளவு சுதந்திரமாக அந்த தேர்தலத்தை நடத்த வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் முடிவெடுத்து செயல்படுத்தினாலும் கூட, இந்த கள்ளன் பெரிதா காப்பான் பெரிதா அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி பண விநியோகம், பொருட்கள் விநியோகம் இதை தடைப்படுத்தவே முடியவில்லை. அதனாலதான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் மிகப்பெரிய அளவில் அதிகார துஷ்பிரயோகமும் மக்களை ஒட்டுமொத்தமாக அள்ளி கொண்டு போய் பட்டியல் அடைத்தார்கள், தோப்புகளில் அடைத்தார்கள் என்கிற குற்றச்சாட்டை சொல்லி ஆட்சி கட்சி இத்தகைய அத்துமீறலில் ஈடுபடுவதால் நாங்கள் விக்கிரவாண்டியை புறக்கணிக்கிறோம் என்று பிரதான எதிர்க்கட்சியே அந்த தேர்தலை புறக்கணிக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது. அதுதான் கலை யதார்த்தம் என்பது. நீங்க இந்த தேர்தலில் இப்போ மூணரை ஆண்டு நான்காவது ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கிறது. இந்த ஆட்சிக்கு எதிரான மனப்போக்கு மக்களிடம் இருப்பதாக பிரதான எதிர்க்கட்சியும் அவர்களை சார்ந்தவர்களும் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறார்கள். மேலோட்டமாக பார்த்தால் ஒரு யதார்த்த நிலை அதுவாக தான் இருக்கிறது. கடந்த மூன்று ஆண்டுகளாக பொறுமை காத்த அரசூழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், டாக்டர்ஸு, நர்ஸு, இந்த பகுதி நேர ஊழியர்கள், முழு நேர ஊழியர்கள் எல்லோருமே, இன்னைக்கு கூட போக்குவரத்து ஊழியர்களுடைய ஆர்ப்பாட்டம், இப்படி எல்லா தரப்பினருமே அரசுக்கு எதிரான போராட்டம், விவசாயிகள் உட்பட அனைவரும் களத்துக்கு வந்திருக்கிறாங்க.
இல்ல, அது அந்த ஒரு தேர்தலில் கூட அது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடுமா? ஏன்னா மக் பொதுமக்களை விடவும் நீங்க சொல்ற ஊழியர்களின் எண்ணிக்கை ஒரு குறிப்பிட்ட தொகுதின்னு பார்த்தாலும் ஒட்டுமொத்தமா பார்த்தாலும் குறைவுதான்.
இல்ல இல்ல அரசுக்கு எதிரான மனோபாவம் உருவாகி விட்டது என்றால் அது பரவலாக்கப்படும், அதுதான் பார்த்திருக்கோம். ஆனால் எத்தனை பரவலாக்கப்பட்டாலும் இந்த வெற்றியை எதிர்க்கட்சிகள் நிச்சயம் எளிதாக பெற்றுவிடவே முடியாது. ஏன்னா இந்த இருக்கிற முப்பத்தி நான்கு முப்பத்தி அஞ்சு அமைச்சர்களும் சரி, நூற்றி இருபத்தி எட்டு எம்எல்ஏக்களும் சரி, தமிழகம் முழுவதும் எழுபது எண்பது அந்த மாவட்ட செயலாளர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அனைவரும், இதை தாண்டி அங்கு களத்தில் நிற்கிற காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் கட்சியினுடைய அனைத்து பிரிவினரும் அங்கே முகாமிடுவார்கள். இதை தாண்டி சிபிஐ, சிபிஎம், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் என்று அந்த அனைத்து கட்சியினருமே அங்கே போய் களம் இறங்குற பொழுது நிச்சயமாக எந்த எதிர்கட்சியும் வெற்றி பெற முடியாது.
கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாரும்
அதனால் தான் ஏற்கனவே இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை காரணம் காட்டி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்போது களத்தில் நிற்குமா அப்படிங்கிறதா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது.
முக்கியமான கேள்விக்குறியோட முடிச்சிருக்கீங்க, அது தொடரும். திரு எஸ் ஆர் சேகர், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பார்த்தீங்கன்னாக்கா எதிர்கட்சியாக பிரதான எதிர்கட்சியாக இருக்கின்ற அதிமுக விலகிய போதும் நாங்கள் களத்தில் இருக்கிறோம் சொல்லி பாமகவுக்கு இடம் கொடுத்து கூட துணையா இருந்தீங்க. ஆனா இந்த முறை வந்து இன்னும் தங்களுடைய நிலைப்பாட்டை சொல்லாம இருக்கீங்க. சீக்கிரமா சொல்லுவோம், அது குறித்து நாங்க ஆலோசனை பண்ணிட்டு சொல்லுவோம் அப்படின்னு தான் மாநில தலைவர் அண்ணாமலையும் சொல்லியிருக்கிறாரு. என்ன மாதிரி நிலைப்பாட்டுல இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அண்ணன் துரைக்கருணா அவர்கள் ரொம்ப சிறப்பாக எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லிட்டாரு. அநேகமா நான் என்ன சொல்லணுங்கிறதெல்லாம் அவர் சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். நான் பிஜேபியினுடைய ஸ்டாண்ட் என்னங்கிறத நாங்க சொல்லுவோம் இப்ப. அதற்கு முன்னால இந்த இடைத்தேர்தல் என்பது எதிர்கட்சிகள் வென்ற வரலாறு திருமங்கலம் இடைத்தேர்தலுக்கு பின்னால கிடையாது. ஆளுங்கட்சி தான் ஜெயிச்சுக்கிட்டு. அது திருமங்கலம் ஃபார்முலா என்கின்ற ஒரு புதிய ஃபார்முலாவை திமுக வந்து மக்களுக்கு என்ன செய்யுதோ இல்லையோ புதிய புதிய ஃபார்முலாவை எலெக்ஷன்ல கொடுப்பாங்க. நாங்க என்ன இப்ப நினைக்கிறோம்னு கேட்டா, இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இந்த முறை முன்னூறு புதிய ஃபார்முலா தான் கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல, நீங்க சொன்னதுல ஒரு முரண் இருக்கே.
அதனால
தொண்ணூறுக்கு அப்புறம் இடைத்தேர்தல்ல ஆளுங்கட்சி தாண்டி யாருமே வெற்றி அடைஞ்சது கிடையாதுன்னு சொன்னீங்க. ஆனா ஆர்கே நகர் இடைத்தேர்தல்ல தினகரன் சுயேட்சையா போட்டிட்டு வெற்றி அடைஞ்சிருக்கிறாரு.
நடந்திருக்க.
மறுபடியும் திருப்பி சொல்லுங்க.
தொண்ணூறுக்கு அப்புறம் இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் தான் வெற்றி அடைஞ்சிருக்கிறாரு, அதுல மாற்றமே இல்லை அப்படின்னு சொன்னீங்க. ஆனா ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நாம் பார்த்திருந்தோம். ஆளுங்கட்சியாக இருக்கின்றவர்கள், பிரதான எதிர்கட்சியாக இருக்கிறவர்கள், அவங்களெல்லாம் தாண்டி சுயேட்சை வேட்பாளரான டிடிவி தினகரன் வெற்றி அடைந்த வரலாறையும் நம்ம பார்த்தோம் இல்லையா?
சார், அது டிடிவி தினகரனை சுயேட்சைன்னு சொல்ல முடியாது.
விதிவிலக்கு
அவர் வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாத்தையும் சேர்ந்த ஒரு பெரிய கட்சிக்காரர். பணபலமும் பண படைபலமும் அவர் அந்த என்ன சொல்லலாம்
நட நடந்ததை நாம பொதுமக்களுக்கு பொது வழியில சொல்லத்தானே வேணும். நீங்க அப்படி சொல்லும் பொழுது நடுவில் இப்படி ஒரு சம்பவம் இருக்கின்றது மேற்கோள் காட்ட வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குல்ல.
இல்ல, நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வேணா சொல்லலாம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நீங்க வந்து ஒரு ஆறுதல். ஆனா அந்த ஆறுதலுமே இப்ப இதுல பண புஜபல பராக்கிரமும் பணபல பராக்கிரமும் ஆஹ் அந்த ஆளுங்கட்சியினுடைய கைத்தடிகளுடைய அதிகார துஷ்பிரயோகம் இது எல்லாமே அவர் செஞ்சிருக்காரு. அது அது இல்லாம அவர் ஒன்றும் ஜெயிக்கல. சரி, அவரு சப்ஜெக்டை விட்டுருவோம். இப்ப அதே மாதிரியாக திரு
இதெல்லாம் எந்த தேர்தல நடக்கலன்னு சொல்லுங்க, நானும் கேட்டுக்கிறேன்.
இல்ல, திருமங்கலம் ஃபார்முலாவுக்கு பிறகு அந்த ஃபார்முலா தான் புதுசு புதுசா அதுல மாற்றி அதுல இந்த சாப்ட்வேர் அப்கிரேடேஷன் மாதிரி நிறைய எலெக்ஷன் அப்கிரேடேஷன் எப்படி எல்லாம் சூது வாது பொய் புரட்டு திருட்டு இதெல்லாம் சேர்த்து ஜெயிக்கலாம்ங்கிறது தான் ஆளுங்கட்சியினுடைய நிலை நிலைப்பாடாக இருந்து வந்திருக்கிறது.
ம்
அந்த வகையில இந்த தேர்தல் எந்த வகையிலையும் பெரிய மாற்றத்தை தரப்போவதில்லை யாரு நின்னாலுமே. நீங்க சொன்ன மாதிரி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இபிஎஸ் நிக்காதது போல இந்த தடையும் அவங்க ஒன்றும் பேச்சு மூச்செல்லாம் காணும், இருப்பாங்களா இல்லையான்னு தெரியல. புத்திசாலித்தனமா நிக்க மாட்டாங்கன்னு நான் நாங்க நம்புகிறோம்.
உங்க நிலைப்பாட்டை சொல்லல.
அதனால நாங்க எங்க நிலைப்பாட்டை ஒன் ஆர் டூ டேஸ்ல ஒன் ஆர் டூ டேஸ்ல சொல்லுவோம்.
ஆஹ்
ஆஹ் அதை நான் அறிவிக்க கூடாது, மாநில தலைவர் தான் அறிவிக்கணுங்கிறதுனால எடுக்கப்பட்ட முடிவை விரைவில் சொல்லுவோம். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் இங்க சுட்டி காட்ட விரும்புகிறேன். அண்ணன் துரைக்கருணா சொன்னது போல முப்பத்தி நாலு மந்திரி வருவாங்க, அத்தனை பேர் வருவாங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய விவகாரத்துக்கு பின்னால அடங்கி ஒடங்கி வீட்டுக்குள்ளேயே பதுங்கி இருந்த அந்த மந்திரிகள்லாம் இப்ப வரிசையா ரோட்ல பார்க்க முடியும் நம்ம. அதைத்தான் இப்போது செய்வார்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் நம்மளுடைய டிடி நேயர்களுக்கு. இருபது இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்த பொது தேர்தலிலே, பொது தேர்தலுக்கு ஒரு வாக்கு எண்ணிக்கை வாக்கு, அதே மாதிரி இடைத்தேர்தல்னா ஒரு வாக்கு என்பது இப்போது சர்வசாதாரணமா இருக்கு. அந்த வகையில இருபது இருபத்தி ஒண்ணு பொது தேர்தலில் திமுக அங்கு பெற்ற வாக்கு, அந்த கூட்டணி பெற்ற வாக்கு அறுபத்தி ஏழாயிரம், தமாக அவனுடைய வாசன் பெற்றது ஐம்பத்தி எட்டாயிரம். ஆனால் இருபத்தி இருபது இருபத்தி மூணுல திமுக கூட்டணி போய் ஒரு லட்சத்திற்கு மேல. அதனால இது ஒரு பெரிய ஒரு டிஃபரெண்டான விஷயம். அதே சமயத்துல இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற ஆளுங்கட்சி பொது தேர்தலில் வந்த அடுத்த பொது தேர்தலில் தோற்று போன வரலாறும் இருக்கிறது. அதனால இடைத்தேர்தல் வந்து ஒரு என்ன சொல்லலாம், ஒரு ஆசிட் டெஸ்டிங் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஒருவேளை வந்து நாங்க தோத்து போயிட்டோம்னா பின்னால ரெஃப்ளெக்ஷன் வந்து பொது தேர்தல் இருக்குங்கிற பயத்துல எதிர்கட்சிகள் நிற்காமல் போகலாம், புதிய கட்சிகள் இந்த தாவக மொத்த கொண்டு நிக்காம இருக்கிறது. எனவே இந்த இடைத்தேர்தலை பொறுத்த மட்டும் ஆஹ் நீங்க கூட இப்ப பாக்கலாம், நான் இப்ப இந்த இடைத்தேர்தலில் என்ன பேசுவாங்கன்னா மத்திய அரசாங்கத்தை பத்தி பேசுவாங்க, மத்திய அரசாங்கத்தினுடைய செய்கைகள் மோடியை பத்தி தான் பேசுவாங்க. லோக்கல் பிரச்சனையை பேச மாட்டாங்க. ஆளுங்கட்சியாக இருந்தவர்கள், காங்கிரஸ் அண்ணன் முருகையன் இருக்காரு, காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணி கிட்டத்தட்ட ஆளுங்கட்சி மாதிரி தான். அவங்க வந்து திமுக இருந்து திமுக சொன்ன வாக்குறுதியோ இவங்க சொன்ன வாக்குறுதியோ எவ்வளவுதான் இந்த நாலு வருஷத்துல இங்க செஞ்சிருக்காங்கன்னு பட்டியல் போட சொல்லுங்க. அதெல்லாம் செய்ய சொல்ல முடியாது, செய்ய முடியாது. காரணம் எல்லாம் நடக்கவே இல்லை. எனவே தங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை வைத்து அவர்கள் ஓட்டு கேட்பதில்லை. ஆளுகின்ற மத்திய அரசை குற்றஞ்சாட்டியே ஓட்டு கேட்பதுதான் வழக்கம் என்பதாலே ஆஹ் நானும் இப்ப வெயிட் பண்றேன். இப்ப அண்ணன் கூட இந்த அடுத்த ரவுண்டுல வந்து என்னெல்லாம் அவங்க செஞ்சிருக்காங்கன்னு சொல்லட்டும். அது சொன்னா அதுல சந்தோஷமாக வரவேற்கிறேன். நானும் வந்து ஒரு கைத்தட்டி மகிழ்கிறேன். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இருக்காது என்று நம்புகிறேன்.
இல்ல, உங்களை மாதிரி பொதுமக்கள் மாதிரி நானும் என்னெல்லாம் சொல்ல போறாருன்றதை ஆவலா கேட்கறதுக்கு தயாரா இருக்கேன். இப்ப வைக்கிற குற்றச்சாட்டே அதான், அதாவது நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்றத சொல்லாம ஆளுகின்ற மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லியே வாக்கு சேகரிப்பது எந்த விதத்தில் நியாயம் இருக்கு? இன்னொன்னு, எதிர்கட்சிகள் எப்போ சொன்னாலும் பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்திருக்காங்க. குறிப்பா மின் கட்டணம் இருக்குல்ல, மாதம் ஒரு முறை கணக்கிடப்படும் அப்படின்னு சொன்னதை இப்போ வரைக்கும் நிறைவேற்றலை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட நிறைய பேருக்கு விடுபட்டு போச்சுன்னு பிறகு இப்ப சமீபத்துல சொல்லியிருக்காங்க எல்லோருக்கும் வந்து சேரும்னு சொல்லியிருக்காங்க. அதை விட தாண்டி இப்ப சமீபத்தில் நடந்த கதை தெரியும், பொங்கல் தொகுப்புல ஏன் ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம், அதெல்லாம் தேர்தல் வரும்போது பாத்துக்கலான்னு அமைச்சர் துரைமுருகன் சொன்னதையும் நம்ம பாக்குறோம். இப்படி பல்வேறு அம்சங்கள் நடந்திருக்கு. இதெல்லாம் பத்தி பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்ல நம்ம நேரடியா?
சார், நீங்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பின்னால் இந்த இன்று வரை அவர்கள் நீங்க செய்யாததை சொல்றது எதிர்கட்சியினுடைய கடமை. அவர்கள் சொன்ன வாக்குறுதியில் செய்யாததை சொல்லுவது அவருடைய கடமை, செய்ததையெல்லாம் சொல்லுவது ஆளுங்கட்சியினுடைய உரிமை. அதை சொல்றாங்க. பெண்களுக்கென்று பல அறிவிப்புகள், பெண்களுக்கென்று பல அறிவிப்புகள் வந்திருக்கு இல்லைங்களா?
நல்லா பேசுறீங்க சார்.
அதனால பெண்கள் வாக்கு முழுவதுமாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை, இந்தியா கூட்டணியை ஆதரிக்கின்ற நிலை இன்றைக்கு தமிழகத்தில் நிலவுகிறது. நீங்க மின்சார கட்டணத்தை பத்தி சொல்றீங்க.
ஆமா, எதிர்கட்சிகள் பெருசா வைக்கிறது அதான்.
அந்த மின்சார கட்டணம் இல்ல மின்சார ஆமா மின்சார கட்டணத்தை மத்திய அரசாங்கம் போட்ட ஒப்பந்தத்தில் வந்து என்றைக்கு எடப்பாடியார் கையெழுத்து போட்டாரோ அந்த கையெழுத்து போட்டதனுடைய விளைவு இன்றைக்கு வந்து மாநில அரசு தனிப்பட்ட முறை எந்த முடிவு எடுக்க முடியாது.
நான் சொல்ல, நான் எதிர்கட்சிகள் சொன்னதை மேற்கோள் காட்டி சொல்றேன். அப்புறம் தேர்தல் வாக்குறுதியில நீங்க தானே சொன்னீங்க,
அவர்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுப்பதற்கும் அங்கே எடப்பாடியார் கையெழுத்து போட்டதுக்கும் ஒன்றும் சம்பந்தம் இல்லை. நீங்க நாங்க இல்ல இல்ல இப்ப நீங்க ரெண்டு நீங்க கேட்கிறது ஒண்ணுதான், ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை எடுப்பது போல ஒரு மாதத்துக்கு ஒரு முறை கணக்கெடுக்க வேண்டும் என்று சொன்னது என்ன ஆச்சுன்னு கேட்டீங்க.
அப்ப கையெழுத்து போட்ட பிறகுதானே தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கீங்க. நான் என்ன கேக்குறேன்னா, அதுதான் எனக்கு
அது வந்து அது நிச்சயமாக அதை நிறைவேற்றுவார்கள் என்று நம்புகிறேன். அது மாதிரி பல வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படாமல் தான் இருக்கிறது. நான் இல்லை என்று சொல்லவில்லை. நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் நிறைய இருக்கிறது.
இதுக்கும் சேர்த்து தான் சொல்றேன், நேர்மையா பேசுறீங்க.
மக்களை ஈர்க்கக்கூடிய, மக்களை பயனடையக்கூடிய எல்லா வாக்குறுதியும் இருக்கிறது. அதெல்லாம் செஞ்சிருக்காங்க. அந்த நம்பிக்கையில் தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நீங்க இதுவரையில் நடந்த அந்த இடைத்தேர்தலா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், உள்ளாட்சி எல்லாத்துலயுமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் நீங்க அவர் வந்து இடைத்தேர்தலில் ஈரோடு இடைத்தேர்தலில் இது அப்போ ஆளுங்கட்சி எடப்பாடியினுடைய அரசு இருந்தது. அந்த ஆளுங்கட்சியினுடைய அந்த வேகத்தை எல்லாம் குறைத்து தான் நாங்கள் வந்து ஒரு பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல வந்து திருமகன் ஈவேரா வெற்றி பெற்றார். ஆனால் அப்புறம் இடைத்தேர்தலின் பொழுது கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ரெண்டு ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு விட்ட காலம்.
ஆமா, அங்க வந்து
அதனால பலவிதமான நன்மைகளை திராவிட முன்னேற்ற கழக அரசு சொன்ன வாக்குறுதிகளை எல்லாம், இந்த பெண்களுக்கு இந்த இலவச பேருந்து, இது போன்ற இதெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறது, இது போன்ற பல விஷயங்களை வந்து
நீங்க குறிப்பிட்டு சொன்னது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யுவராஜாவை எதிர்த்து போட்டியிடும் போது வந்த நெருக்க
ஆமா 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 அது வந்து அப்ப வந்து பத்தாயிரம் ஓட்டுன்னா யுவராஜானாலும் அது வந்து அந்த கூட்டணிலாம் இருந்தாங்க.
அதிமுக கூட்டணிக்கான இடம்.
ஆனா அதிமுக கூட்டணிலாம் எல்லாம் ஒண்ணுதானே.
ம் ம்
அதிமுக வந்து ஆட்சியை இருக்கும் பொழுது நடந்த தேர்தல் அது. அவங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது நடந்த தேர்தலில் நாங்க பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல அங்கே ஜெயிச்சிருக்கிறோம். திருப்பி நாங்க ஆளுங்கட்சியா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு ரெண்டாண்டு காலம் சில சாதனைகளை எல்லாம் செய்து அந்த மக்களை கவர்ந்தது மட்டுமல்ல, மரியாதைக்குரிய திருமகன் ஈவேரா அவர்கள் மறைந்து விட்ட அந்த அனுதாப ஓட்டும் கிடைத்திருக்கும், நான் மறுக்கவில்லை. அப்படி கிடைக்கும் பொழுதுதான் நாங்கள் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்தோம். இன்றைக்கு காலத்தின் கோலம், இன்றைக்கு மரியாதைக்குரிய ஈ வி கே இளங்கோவனும் மறைந்து விட்ட காரணத்தினால் நிச்சயமாக அதனுடைய அனுதாப அலையும் இருக்கும். அதனால நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நூற்றுக்கு நூறு சதவீதம் எல்லா வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி விட்டது என்றெல்லாம் நாங்கள் சொல்ல தயாரா இல்லை. அவர்கள் நிறைவேற்றி இருப்பது இந்த மக்களுக்கு போ ஆமா சொல்ல நான் சொல்ல தயாரா இல்லை.
ஏன்னா நீங்க சொல்லவும் முடியாது. சிறப்பு.
அதாவது இந்த மக்களுக்கு உரிய நன்மைகளை எல்லாம் இந்த ஆட்சி செய்திருக்கிறது என்று நம்புகிறோம். அது இந்த மக்களும் ஏற்கிறார்கள். நிச்சயமாக மக்கள் இந்த இடைத்தேர்தல் மட்டுமல்ல, வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலிலும் இந்த இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறப் போகிறது. இன்னொன்னு, கூட்டணியுடைய பலம் என்பது ஒரு முக்கியமான விஷயம். நாங்கள் வந்து பலமுக்க ஒரு கூட்டணியோடு நாங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எங்களை எதிர்த்து நிற்பதற்கான வேட்பாளரே யார் என்று தெரியவில்லை, எந்த கட்சி நிற்க போகுதுன்னு தெரியல.
இதோ இப்ப சொல்லிட்டாங்களா, ரெண்டு நாள்ல சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதான் அதுதான் ரெண்டு நாள்ல சொல்ல போறாங்க. அது வந்து பிஜேபி தனியா நிக்க போகுதா, அண்ணா திமுக தனியா நிக்க போகுதா என்பதெல்லாம் இல்ல.
பார்க்கலாம், பேசலாம் பேசலாம்.
நீங்கள் வந்து பொது தேர்தலில் வந்து இந்த பட்டியல்லாம் பெருசா போடுவோம். ஏன்னா இருக்கிற டைம் ரொம்ப குறைவு, நீங்க கொடுக்குற டைம்.
அதுக்காக தான் எல்லாருக்கும் சம சம வாய்ப்பு.
ஆனா பொது தேர்தலில் வந்து நாங்க எல்லா பட்டியலும் மொத்தமும் வாசிப்போம்.
சரி, சம வாய்ப்பு எல்லாருக்கும் கொடுக்கணும். அதுக்காக தான் நீங்க சொன்னதுல ஒரு விஷயம் மட்டும் என்னன்னாக்கா, தேர்தல் நெருங்கி வருகிறது. இந்த சூழல்ல அந்த மாதம் முறை கணக்கு, மாதம் ஒரு முறை கணக்கெடுக்கும் முறை வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சொன்னது மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கும். ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. சே தேர்தல் வரும்போதாவது அது நடக்குதே அப்படின்றதுனால திரு துரைக்கருணா, இப்போ அதிமுகவுக்கு மிகப்பெரிய சவால் இருக்கிறது.
ஆ நடக்கட்டும்.
அதாவது வந்து தங்களை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அப்படின்னு வரும்பொழுது சட்டப்பேரவை தேர்தலில் தோல்வி, அதன் பிறகு அடுத்தடுத்த வழக்குகள் அவருக்கு வெற்றி கிடைச்சு அவருக்கு தான் கட்சி என்று ஆனாலும் கூட மக்களவை தேர்தலில் மிகப்பெரிய அளவுக்கு தோல்வியை சந்திச்சாங்க. விக்கிரவாண்டியில களமே இறங்கல. ஏன்னா அது என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை அவர் அறிந்திருக்க கூடும். அதனால இந்த நேரத்தில் அவர் எடுக்க வேண்டிய முடிவு என்னவாக இருந்தால் கட்சிக்கு நல்லது அப்படின்ற பார்வையில சொல்லுங்களேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொது தேர்தல் முடிந்தவுடனே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணிக்கிற மூத்த முன்னோடிகள் சிலரே சொன்னாங்க, பாரதிய ஜனதா கட்சியோடு நாம் அணி சேர்ந்து இந்த தேர்தலை எதிர்கொண்டிருந்தால் இந்த கூட்டணி நிச்சயமாக இருபது இருபத்தைந்து தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே கணிசமான எம்பிக்கள் வந்திருந்தால் நாம் மத்திய அமைச்சரவையிலே கூட இடம்பெற்றிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தாக்கம் இருந்தது. பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த மாநில நிர்வாகிகள் பலரும் இந்த கருத்துல ரொம்ப வலிமையாகவே இருந்தார்கள்.
ஏன் முன்னாள் அமைச்சர் வேலுமணியே அதை குறிப்பிட்டு சொல்லியிருக்கார்.
அதை தான் நான் சொன்னேன், தொடக்கத்தை சொன்னது வேலுமணியோட கருத்து தான்.
வேலுமணி பேர் சொல்லியே சொல்லியிருந்தீங்க, பரவாயில்ல, எல்லாருக்கும் தெரிஞ்சது.
அவர் தான் சொன்னார் இருபது இருபத்தஞ்சு இடங்கள். நிச்சயமா நிச்சயமா. ஆக இன்றும் பாரதிய ஜனதா கட்சியோடு நாம் அணி சேர்ந்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்ட அதிமுக, திரு ஓ பி எஸ், திருமதி சசிகலா, தினகரன் போன்ற ஒரு ஒன்றுபட்ட அதிமுக, வலிமையான அதிமுக என்று வருகிற பொழுது அதோடு பாரதிய ஜனதா கட்சி, பாமக, தேமுதிக, ஐஜேகே போன்ற கட்சிகள் வருகிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இணையான, இன்னும் சொல்லப்போனால் அதை விட கூடுதலான வலிமை மிக்க கூட்டணியாக இந்த கூட்டணி இருந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்கிற கருத்தாக்கம் பொதுவெளிகளில் இருக்கிறது.
எல்லாரும்
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிறவர்களுக்கு இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் இருக்கிறது. எனவே அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் என்பதை காலகாலமாக நம்ம கடைபிடிக்கிறோம்.
பார்க்கிறோம்.
அந்த அணுகுமுறையின் அடிப்படையில ஒன்றுபட்டார்கள் என்றால் நிச்சயமா வென்று காட்டலாம். அதுதான் இப்ப பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக மற்ற கட்சிகள் இணையாத பட்சத்தில் திரு எடப்பாடி தான் மட்டுமே கட்சி என்கிற ஒரு நிலைப்பாட்டில் உறுதியோடு இருந்து மற்றவர்கள் யாரையும் சேர்க்க மாட்டேன் என்றால் இது திமுகவை வீழ்த்தக்கூடிய அளவிற்கு வெற்றி பெறுமா என்கிற சந்தேகம் பொதுமக்கள்கிட்டையும் அதிமுக தொண்டர்கள்ட்டையுமே உருவாகும். இதை கடந்து இங்கே அணி சேரலாம் என்று வருகிற பிற கட்சிகளும் யோசிப்பார்கள். ஒரு நம்பகத்தன்மையற்ற சூழலில் இருக்கிறது. இதை எப்படி எதிர்கொள்ள போகிறார் என்பதுதான் அவருக்கு சவாலா இருக்கும். ஏதோ சில வியூகங்களை வகுக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெற்று ஆட்சியை அமைப்போம் என்கிறார். அந்த வியூகங்கள் என்பது அவர் சொன்னார் திரு எடப்பாடி, நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கழகாட்சி அமைப்பதற்கு எந்த தியாகத்தையும் செய்ய தயார் என்றார். அவர் செய்ய வேண்டிய ஒரே தியாகம் இந்த பிடிவாதத்தை தளர்த்துறதுதான். கட்சி ஒன்றுபட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்கிற கருத்தாக்கம் பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில வந்துருச்சு. அப்போ ஒன்றுபட்ட அதிமுக என்று வருகிற பொழுது இதோடு வலிமையான திமுக கூட்டணி அப்படியே இருக்கு. காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், மதிமுக, விசிக, ஐயுஎம்எல் ஒரு பன்னெண்டு பதிமூணு கட்சி அப்படியே இருக்கு. இங்க யார் யாரோடு அணி சேர போகிறார்கள் என்கிறதை இன்னும் முடிவெடுக்கல. இந்த இடைத்தேர்தலாவது ஒரு முடிவை அறிவித்து களமிறங்கினால் அது ஒரு ஒரு நல்ல அம்சமாக இருக்கும் என்னுடைய பார்வை. அது எப்படி இவர் கையாள போகிறாரு தெரியல. பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக இந்த தேர்தலில் போட்டியிடும். என்னுடைய கருத்து, என்னுடைய அனுமானம் என்பது தமிழ் மாநில காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதி.
ஆமா,
எனவே மீண்டும் காங்கிரஸ் வெர்சஸ் தமிழ் மாநில காங்கிரஸ் என்டிஏ அணியில அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு கூடுதலா இருக்கிறதா நான் பார்க்கிறேன். அப்படி ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் எடுக்கிற போது அதிமுக நிலைப்பாடு என்ன? அந்த வேட்பாளரை, தமாக வேட்பாளரை ஆதரிப்பாளர்களா, இல்லை தாங்களும் களம் இறங்குவார்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்ப பாஜக தன்னுடைய வேட்பாளரை அறிவிக்கிற பொழுது மரியாதைக்குரிய திரு ஓ பி எஸ், தன்மை சசிகலா, தினகரனுடைய ஆதரவு என்பது அவர்களுக்கு வரும்.
இப்ப கடந்த தேர்தலில் இவர்கள் எல்லோரும் ஆதரித்தும் கூட திரு எடப்பாடி பழனிசாமி வெற்றி வாய்ப்பை இழந்து விட்டார். நம்முடைய அன்பு சகோதரர் சொன்னது மாதிரி தமிழ் மாநில காங்கிரஸ் அறுபத்தெட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வி அடையுது. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிட்டு கொங்கு மண்டலம் என் கோட்டை என்று பிரச்சாரம் செய்த திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் கிட்டத்தட்ட அறுபத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல அவர் ஒன்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல தான் தோல்வி அடைகிறார்.
ஆம்
யுவராஜா தமிழ் மாநில காங்கிரஸ்.
ஆம் ஆமா
இவர் ஏற்கனவே வெற்றி பெற்ற முன்னாள் எம்எல்ஏ தான் களத்துக்கு வர்றார். அவர் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தாயிரம் அறுபத்தெட்டாயிரம் வாக்குகள் பின்தங்கி தான் அந்த தோல்வியை சந்திக்கிறார். எனவே இத்தகைய நிலைப்பாட்டை திரு எடப்பாடி எப்படி எதிர்கொள்ள போகிறார் அப்படிங்கிற, ஏன்னா அரசியல்ல அவ்வப்போது இங்க நாங்கள் பாஜகவோடு காலம் உள்ளளவும் கார் உள்ளளவும் இந்த பார் உள்ளளவும் சேர மாட்டோம்னு பிடிவாதம் பிடிச்சா கட்சி காணாம போயிடும்.
அப்படி
ஏன்னா அரசியல் நிலைப்பாடு என்பது மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி அவர்கள் மிக சாமர்த்தியமாக திருமதி இந்திரா காந்தி மிக கடுமையாக விமர்சித்தார். என்பதில் நேருவின் மகளை வருக அப்படின்னு சொல்லி கூட்டணிக்கு வந்துட்டார்.
சுருக்கமா
திரு கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை மிக மோசமாக விமர்சித்தார், பண்டாரம் பரதேசி ஆக்டோபஸ் எல்லாம். ஆனால் திரும்ப பாஜகவோடு இணைந்து ஆட்சி அதிகாரத்தை வந்தார்.
கூட்டணி
அந்த புத்திசாலித்தனம் அரசியல் கட்சியை நடத்துபவர்களுக்கு இருக்க வேண்டும். இருக்குமா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.
சிறப்பு. அந்த அடுத்த கட்டம் சுருக்கமா அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு கொடுக்காத அளவுக்கு முடிச்சிட்டீங்க. திரு எஸ் ஆர் சேகர், இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகளுக்கு இருக்கின்ற சவால்கள் அப்படின்னா என்னென்னலாம் பட்டியலிட்டு சொல்ல முடியும்?
இப்ப அண்ணன் சொன்னாரு, நிறைய விஷயங்கள் சொன்னாரு. இந்த எதிர்கட்சிகளுக்கு சவால் வந்து ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இது அவுட்ரைட் ஆளுங்கட்சியினுடைய விக்டரி. காரணம் அரசு பலம், பணபலம், ஆஹ் அதிகார துஷ்பிரயோகம்.
இப்பவே ஒத்துக்கிட்டீங்களே இப்பவே ஒத்துக்கிட்டீங்களே அடுத்து பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு
இல்ல சார். இது இது அதாவது ஃபைட் ஃபைட் அல்லது போட்டி என்பது இருதரப்புலையும் கொடுக்கப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணாதான். ஒருத்தன் வந்து கத்தி கையில வச்சுக்கிட்டு சண்டை போடுவான், ஒருத்தன் கத்தியே இல்லாம வெறுங்கையோட சண்டை போடுவானா, அப்புறம் வந்து ஒரு தோல்வியை ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது என்ன அர்த்தம்?
நிராயுதபாணி.
அதே மாதிரிதான் இது. நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன். பெர்முடேஷன் காம்பினேஷன்ல அண்ணா நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஆனா முருகையன் வந்து யார் வேட்பாளர்னு எதிர்கட்சியால அறிவிக்க முடியலன்னாரு. அவரே நான் கேட்கிறேன், அவங்க வந்து அந்த குடும்ப பாரம்பரிய சொத்து ஈரோடு மாவட்டம், ஈரோடுனுடைய கிழக்கு தொகுதி, அந்த ஈவே ராமசாமி நாயக்கருடைய குழந்தைங்களுக்கு நேர்ந்து விட்ட மாதிரி எழுதி வைத்த மாதிரி அந்த பையனை தான் மறுபடியும் இன்னொரு பையனை தான் போடுறதாக ரெசல்யூஷன் போட்டதாக பத்திரிகையில வந்துச்சு. அங்க டெமோக்ராட்டிக் ப்ராசஸ்ல அந்த கட்சியில இருந்து கொடுக்கறதுக்கு ஆளே இல்லை. அதே மாதிரி சாதனைகளை பத்தி நான் கேட்டேன், நீங்களுமே கேட்டீங்க அவர்கிட்ட. சாதனைகளை அவரால் சொல்லவே முடியல. வேதனைகள் அதிகமாக இருக்கின்ற போது அந்த சோதனையில ஏன் இறங்கணுங்கிறதுக்காக ஒரு சாதனையை சொல்லல. ஆனால் நான் கேட்கிறேன், அவருடைய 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 இந்த ஈரோடு மாவட்டம் என்பது டெக்ஸ்டைலுடைய ஹப்பு, திருப்பூர் மாதிரி கோயம்புத்தூர் மாதிரி டெக்ஸ்டைல் ஹப்பு. டெக்ஸ்டைல் ஹப்பு அதுல என்ன அவர்கள் செய்தார்கள்? அதே மாதிரி சாதாரணமாக ஒரு நகரம் என்பது வளர்ந்து வருகின்றது போக்குவரத்து நெருக்கடி. நாங்கள் வந்து இப்போ ஒரு சர்வே எடுத்தோம். இன்னைக்கு நீங்க வந்து இதுக்கு இதுல காங்கிரஸ்காரங்கள்ட்ட கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக ஒரு சர்வே எடுத்தோம். அந்த சர்வேல Vairampalayam, Periyar Nagar, Sampath Nagar, railway colony, Sarkar Periya Agraharam, B P Agraharam, இந்த மாதிரி எல்லா இடங்கள்லயும் பயங்கரமான ரோடு ஜாம். அதை செல்வதற்கு அந்த எம்எல்ஏ அதுக்கு முன்னால என்ன பண்ணாருன்னு தெரியல. பன்னீர்செல்வம் பார்க்கலேயே மிகப்பெரிய நெருக்கடி, மேம்பாலம் கட்டுறதுக்கு என்ன பண்ணாங்கன்னு தெரியல. யார் நாங்க கொடுக்குறோம் காசு, சென்ட்ரல் கவர்மெண்டுடைய பண்டு. அதே மாதிரி ஐநூறு சார சாயப்பட்டறை இருக்கு. காலம் காலமாக திமுக ஆட்சியில் இருக்கும்போது அந்த சாயப்பட்டறைக்கு எதிராக போராடினார்கள். இப்ப அந்த சாயப்பட்டறைகள் தண்ணியை கொண்டு காவேரியில விட்டுட்டு இருக்காங்க. அதற்கு என்ன தீர்வு இந்த நாலு ஆண்டு காலத்துல பண்ணாங்கன்னா ஒண்ணுமே பண்ணல. அதற்கு வந்து இது நம்ம மாசு கட்டுப்பாடு வாரியம் ஒன்றுமே சொல்லல. எனவே அடிப்படையான விஷயங்கள் எதையுமே ஒரு மாநகராட்சி, அந்த மாநகராட்சியில மாநகராட்சி அதெல்லாம் செய்ய முடியும். மாநகராட்சியை உயர்த்திய பிறகு, மாநகராட்சியில ஆளுங்கட்சி வந்த பிறகு கூட அவர்கள் செய்யல. எனவே இது வந்து முழுவதுமாக பவர் ஹங்கர், அதிகாரத்தை மட்டும் பெற வேண்டும், ஒரு குடும்பம் பெற வேண்டும் என்பதற்காக இனி இந்த தேர்தல், இந்த தேர்தல்ல முதல்ல வந்து பட்டியல ஆடு அடைக்கிற மாதிரி வாக்காளர்கள் அடிச்சு காலையில கொடுத்து பண்ணாங்க. வீடுகளில் போய் நாங்க ஓட்டு கேட்க முடியாது அந்த மாதிரி இருந்துச்சு. இப்ப பட்டியல ஆடு அடைக்காத மாதிரி வேற ஏதாவது ஒரு புதிய யுக்தி அவர்கள் கையாளுவார்கள்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு விஷயம், ஈரோடு வாக்காளர்களுக்கு முன்னாலே வந்து ரெண்டாயிரத்துல ஐயாயிரம் கொடுத்ததாக சொன்னார்கள். இந்த முறை ஒருவேளை எதிர்கட்சிகள் வாக்கு வேட்பாளரை நிறுத்தாமல் போனால் அவர்களுக்கு பணம் குறைஞ்சு போகும். அவர்களுக்கு பணம் அதிகமாக கிடைக்க வேண்டும் என்பதற்காவது நாங்கள் போட்டியிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
அப்ப அதான் இரண்டு தினங்கள்ல சொல்றதா வேற சொல்லிருக்கீங்க. ஆனாலும் வந்து அவங்க நிலைப்பாட்டை எடுத்துட்டாங்க இவங்க தான் அப்படின்றது. கட்சி விவகாரம் யாரை நிறுத்த வைக்கணும் அப்படின்றது நீங்க நிறைய குற்றச்சாட்டுகளையும் முன் வச்சிருக்கீங்க. குறிப்பா அந்த தொகுதியில என்னென்ன சிக்கல்கள் இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்கீங்க. இந்த இடைத்தேர்தல் வருகின்ற இந்த சமயத்திலேயாவது நீங்க சொன்ன அந்த குறிப்பிட்ட சிக்கல்களை எல்லாம் தீர்ப்பார்கள் அப்படின்னு நம்ம நம்பலாம். இடைத்தேர்தல் இன்னும் நாள் இருக்கு, அடுத்தடுத்த நகர்வுகளை தொடர்ந்து பேசலாம்.
ஒரு ஒரு செகண்ட் கொடுங்க.
பங்கு கொண்டவங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். வணக்கம்.